மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு எஸ்ஆர்எம்யூ ஆதரவை தெரிவித்துள்ளது. எனினும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நோக்கி எங்களது செயல்பாடு இருக்கும் மற்றும் தேவைப்பட்டால் அதற்கான போராட்டங்களையும் முன்னெடுப்போம். தமிழகத்தில் வேலை பார்க்கும் வெளிமாநில ஊழியர்கள் அவரவர் மாநிலங்களில் பணியமர்த்தப்பட வேண்டும். அந்த வகையில் தமிழகத்தை சேர்ந்த மக்களுக்கு தமிழகத்திலேயே வேலைவாய்ப்பு கிடைக்கும். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு மாறாக ரயில்வே சர்வீஸ் கமிஷன் அமல்படுத்தப்பட்டு அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்தந்த மாநிலங்களில் பணி கிடைக்கப்பெற வேண்டும். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள எஸ்ஆர்எம்யூ அலுவலகத்தில் ரயில்வே மற்றும் மத்திய அரசு ஊழியர் கூட்டமைப்பின் நிலைக்குழு உறுப்பினர் மற்றும் அகில இந்திய ரயில்வே சம்மேளனத்தின் தலைவருமான கண்ணையா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், கடந்த சனிக்கிழமையன்று பிரதமர் மோடி தலைமையிலான கூட்டத்தில் மத்திய நிதி அமைச்சர், தமிழக நிதி அமைச்சகத்தின் செயலராக இருந்த சோமநாத், ஜேசிபி குழுவை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். அப்போது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்து இருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். அந்த வகையில் மத்திய அரசின் பணிகளில் பணிபுரியும் ஊழியர்களின் கடைசி வருட சம்பளத்தில் 50% தொகையை கணக்கிட்டு அதனை ஓய்வூதியமாக வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார்கள். கூடுதலாக அவர்களுக்கு டிஏ தொகையும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்ஆர்எம்யூ சார்பாக விடுக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு முதல் கட்டமாக இதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின்படி மத்திய அரசின் பணியில் இருக்கும் ஊழியர் இறந்த பிறகு அவருக்காக நிர்ணயிக்கப்பட்ட பென்ஷன் தொகையில் 60% தொகை இறந்தவரின் மனைவி, சகோதர சகோதரிகளுக்கு வழங்கப்படும் என்கின்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடத்திய போராட்டங்களுக்கு கிடைத்த முதல் வெற்றியாக இதை பார்க்கிறோம். அடுத்த கட்டமாக இதில் ஊழியர்களிடமிருந்து 10% பணத்தை பிடித்தம் செய்யக்கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்துவோம். தேவைப்பட்டால் அதற்கான போராட்டங்களையும் முன்னெடுப்போம் என்றார். பழைய ஓய்வூதிய திட்டத்தின்படி பென்ஷன் தொகையாக 9,000 கூடுதலாக டிஏ தொகை வழங்கப்படும். இதனை 5,000ஆக மாற்றி உத்தரவு என்பது வெளியானது. இதற்கு பலதரப்பட்ட மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்போது குறைந்தபட்சமாக 10,000 ரூபாய் தொகையும் கூடுதலாக டிஏ தொகையும் வழங்கப்படும் என்கின்ற முறை வந்திருக்கிறது. குறைந்தபட்சமாக ஒவ்வொருவருக்கும் 30,000 ரூபாய் ஓய்வூதியமாக பெறுவார்கள் என எதிர்பார்க்கிறோம். மத்திய அரசில் வேலை பார்க்கும் ஒருவருக்கு இந்த திட்டம் வேண்டாம் என்று நினைத்தால் இப்போது அமலில் இருக்கக்கூடிய 10+4% ஓய்வூதிய திட்டத்தை தொடரலாம்.
இதில் 4% தொகையை முதலீடு செய்து லாபம் கிடைத்தால் அதிக ஓய்வூதியம், லாபம் கிடைக்காவிட்டால் குறைவான ஓய்வூதியமும் கிடைக்கும் என்பதையும் மத்திய அரசு தெளிவாக சொல்லியிருக்கிறது. இதையும் எஸ்ஆர்எம்யூ ஏற்றுள்ளது. தென் மாநிலத்தில் மாற்று மொழி பேசும் லட்சக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். வேற்று மொழி பேசும் ஊழியர்கள் வேலை பார்க்கிறார்கள். முன்னதாக இதுபோன்ற வேற்று மொழி பேசும் ஊழியர்கள் 3 வருடத்திற்குள் அவரவர் மாநிலத்திற்கு பணிமாறி செல்வார்கள் என கூறியிருந்தார்கள். அதன் பிறகு இந்த காலம் 5ஆகவும் 10ஆகவும் உயர்த்தப்பட்டது. தற்போது 15 ஆண்டு காலம் நிறைவடைந்திருக்கும் இந்த நிலையிலும் வேறு மொழி பேசும் ஊழியர்கள் அவரவர் மாநிலங்களுக்கு மாற்றப்படாமல் இருக்கிறார்கள். இது குறித்தும் பிரதமரிடம் பேசி அவரது கவனத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறோம். குடும்பங்களை பிரிந்து வேறு மாநிலங்களில் பணியாற்றும் வேற்றுமொழி பேசும் ஊழியர்கள் அவரவர் மாநிலத்தில் பணி செய்ய வேண்டும் என்கின்ற இந்த விவகாரம் தொடர்பாக OSG மற்றும் கேபினெட் செக்ரட்டரியாக பதவியேற்க இருக்கும் சோமநாதன் விசாரிப்பார் எனவும் பிரதமர் கூறியிருக்கிறார்.
மாதம் ஒரு ஜனவரியிலிருந்து டிசம்பர் மாதம் எந்த சம்பளம் அவர்கள் பேசிக் அடிப்படை சம்பளம் வாங்குகின்றார்களோ அந்த அடிப்படை சம்பளத்தில் கணக்கெடுத்து அதில் வந்து 50% பென்ஷனாகவும் அதே மாதிரி டிஏ என்ன இருக்கின்றதோ அதை டிஏ வந்து சேர்த்து கொடுக்கப்படும் என்று இப்போது உத்தரவு வந்திருக்கின்றது. நாங்கள் போட்ட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அது முதற்கட்டமாக அதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் 60 அந்த தொழிலாளி அந்த சகோதர சகோதரியை இறந்துவிட்டால் அவருடைய மனைவிக்கு 60% பென்ஷன் கொடுக்கணும் வேண்டும் என்ற ஒரு உத்தரவை வாங்கியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இப்போது வந்து 10 வருடம் வந்து ஆனால் வந்து பழைய பென்ஷன் ஸ்கீமில் வந்து ப்ரோடாட்டான்னு சொல்லுவாங்க, 9,000 ரூபாய் பேசிக் பே ப்ளஸ் வந்து டிஏ தருகின்றார்கள். ஆனால் அதை முதல் 5,000 ரூபாய் தான் 5,000 ரூபாய் அடிப்படை சம்பளம் கொடுக்க முடியும் என்று அந்த பல கூட்டத்தில் சொன்னதை நாங்கள் அதை நிராகரித்து குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டு 10,000 ரூபாய் ப்ளஸ் டிஏ, அதாவது 50% 15,000 ரூபாய் குறைந்தபட்சம் 10 வருஷம் வந்து சிலர் வந்து ரிட்டையர் ஆகும்போது இருக்கும், அவங்களுக்கு அந்த 25 இயர்ஸ் சர்வீஸ் இருக்காது, 25 வருஷம் சர்வீஸ் இருக்காது. ஆகையால் அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சகோதர சகோதரியார் மத்திய அரசில் இருக்கிறவர்கள் எனக்கு இந்த ஸ்கீம் வேண்டாம், இந்த கேரண்டி பென்ஷன் வேண்டாம், யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் வேண்டாம் என்று சொன்னார்கள்னால் இப்போது இருக்கின்ற நிலைமையிலேயே 10 + 4 14 அதே தொடரலாம். அதில் வந்து அவங்க எந்த இதுலையும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு லாபம் கிடைத்தால் அவங்களுக்கு அந்த பென்ஷன் கிடைக்கும், இல்லைன்னா அந்த லாபம் கிடைக்காவிட்டால் குறைந்தால் அந்த பென்ஷன் குறைக்கப்படும் என்பதை மிக தெளிவாக மத்திய அரசு அதை சொன்னார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் பேசும்போது வந்து முக்கியமான சரத்து என்னவென்றால், இது மட்டும் இல்லாமல் இப்போது தென் மாநிலத்தில் மாற்று மொழி பேசுபவர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக ரயில்வேயில் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வந்து முதலில் ரயில்வே அமைச்சகம் சொன்னது எங்களிடம் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷனுடன் பேசி சொன்னார்கள். அதனுடைய தலைவராக இருக்கிற என்னிடமும் சொன்னார்கள். நான் முதலில் 3 வருடத்தில் அவர்கள் திரும்பி போவார்கள் என்று சொன்னார்கள், 5 வருடம் என்று சொன்னார்கள், 10 வருடம் என்று சொன்னார்கள். ஆனால் 15 வருடம் ஆகியும் இன்னும் அவர்கள் செல்லவில்லை. இதை பாரத பிரதமருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றோம். அவர்களை வந்து அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த ரயில்வேயில் அனுப்ப வேண்டும். ஏற்கனவே ரயில்வே போர்டு எங்களுக்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இங்கே எவ்வளவு பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பேர் அந்தந்த இதுக்கு ரயில்வேக்கு செல்ல வேண்டும் என்பதை கணக்கிலிட்டு ஆர்ஆர்பிக்கு, அதாவது ரயில்வே சர்வீஸ் ஆர்ஆர்பி என்ற ரயில்வே சர்வீஸ் கமிஷன் போடும்போது அந்த எவ்வளோ பேர் 10,000 இருந்தால் 5,000 பேர் இருந்தால் அவங்களையும் சேர்த்து வேலைக்கு எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதை செய்யும்போது ரயில்வே போர்டுக்கு செல்லும்போது அது வந்து 50% குறைத்து விடுகிறார்கள் என்பதை பாரத பிரதமருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றோம். அதை குறைத்து விடுவதால் யாரும் வந்து திரும்பி அந்த மாநிலத்துக்கு செல்லவில்லை. ஆகையால் எல்லோரையும் அங்கு அனுப்ப வேண்டும். அந்த ஃபேமிலியை பிரித்திருப்பது சரியாக இல்லை என்பதை பாரத பிரதமருடைய கவனத்திற்கு சொல்லும்போது அவர் மிக உன்னிப்பாக அதை பார்த்து இப்போது இருக்கின்ற ஓஎஸ்டி மற்றும் கேபினட் செக்ரட்டரியாக 1ஆம் தேதியில் பதவியேற்கின்ற மதிப்புக்குரிய சோமநாதன் அவர்களிடம் அதை பார்த்து கவனியுங்கள் என்று சொன்னார்கள்.
அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மாநிலத்திலேயே பணியில் சேரும் வகையில் ரயில்வே சர்வீஸ் கமிஷன் அமல்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறோம். ஓய்வூதிய சட்டத்திற்கும் தொடர்ந்து வலியுறுத்தியது போலவே அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த மாநிலத்தில் பணி கிடைக்க வேண்டும் என்பது குறித்த கோரிக்கையையும் தொடர்ந்து வலியுறுத்துவோம். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு நாங்கள் ஒப்புதல் கொடுத்துள்ளோம். இருப்பினும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள சலுகைகள் 50% ஓய்வூதியம் திட்டத்தில் கிடைக்க எஸ்ஆர்எம்யூ மற்றும் அதை சார்ந்த சங்கங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யும் என்றார். இது பற்றி தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கும் எடுத்துச் சென்றிருக்கிறேன். இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சரும் தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பார் என நம்புகிறோம் என்று தெரிவித்தார்.